விஜயின் பவுன்சர் ஒருத்தர் விஜய் படத்தின் பாணியில் அவரை பார்க்க வந்த ஒரு தொண்டர் ரசிகர் மேல துப்பாக்கி வைத்த செய்தி நாம் அந்த வீடியோ பார்த்தோம். பார்த்த நமக்கு ஒரு நிமிடம் ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது. விஜயை பாதுகாப்பதற்காக இவர்கள் நிற்கிறார்களா அல்லது வருகிறவர்களை மிரட்டுவதற்காக உயிர் பயத்தை ஏற்படுத்துவதற்காக நிற்கிறார்களா அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. விஜயின் ரசிகராக நான் முப்பது ஆண்டு காலம் இருக்கிறேன். விஜயினுடைய மக்கள் இயக்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து அதனுடைய உறுப்பினராக இருக்கிறேன். அவரை சந்திக்கணும், அவரை பார்க்கணும், இதுக்காண்டி வந்தேன். என்னை எப்படி இந்த மாதிரி நடத்துறாங்கன்னு சொல்லி அவர் பேசுகிறார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம ஏற்கனவே இந்த விஷயத்தை பேசிக்கொண்டே இருக்கிறோம். விஜய்க்கு ஒரு ஒரு தேவ பிம்பத்தை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர் வெகு மக்களோடு இயல்பாக பழகுகிற சாதாரணமா இது பண்ற ஒரு நடவடிக்கை இல்லை. ஒரு நபர் இப்படி வந்து துப்பாக்கி தூக்கி நீட்டும் போது விஜயே ஒரு நல்ல ஒரு ஒரு பண்பான நபராக இருந்தாலே அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுப்பதாக இருக்கும். அதை நீ செய், அப்படி எவர் யாரையும் கிட்ட விடாம பார்த்துக்கோ அது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வேற யாரையும் நெருங்க விடாமல். நீங்க நல்லா கவனிங்க, எம்ஜிஆர் பாணியில் நாங்கள் வந்து இந்த ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எம்ஜிஆர் நாம மீண்டும் மீண்டும் சொல்வது, பல மேடைகளில் திமுக மேடைகளில் பேசியிருக்கிறார், பல மேடைகளில் பலரோடு சகமாக பழகியிருக்கிறார். மற்றவர்களோடு நெருக்கமாக எளிய மக்களோடு போட்டோ எடுத்திருக்கிறாரு, கூட்டத்தில் வந்து நின்றுக்கிறாரு. ஏதான மூதாட்டிகளோடு நின்று எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் தான் ஆண்டாண்டு காலத்துக்கும் பேசியது. அதே தான் அடுத்து விஜயகாந்த் நான் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு களத்தில் வந்தார். அவருக்கு ஒரு திரைத்துறை பிரபல்யம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி அவர் எளிய மக்களோடு வந்து நின்று, ஒரு மழை பெஞ்சுதா உடனே தண்ணிக்குள்ள வந்து இறங்கி நின்று மக்களுக்கு சாப்பாடு போடுறது. அப்போ ஒரு சாதாரணமா நம்ம மாமா நம்ம மச்சான்னு சொல்லி ஒரு ஒரு மனிதன் தன்னோடு கனெக்ட் ஆகிடும், தன் தலைவனை தன்னோடு சகமாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை விஜயகாந்த் ஏற்படுத்தினார். அது அவருக்கு கூடுதலாக வேலை செஞ்சது, அது வாக்குகளாக உருமாறியது. ஆனால் விஜய் அப்படி இல்லை. அவருடைய பொதுவான பாணியே வந்து தன்னுடைய அந்த நாயக பிம்பத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிட முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தன்னை மறைத்துக் கொள்வதில் கவனமாக இருக்கக்கூடியவர். விஜய் மட்டும் இல்லை, அஜித்குமாரும் அதேதான். அஜித்குமார் பற்றி பல தகவல்கள் வெளியில வருமே தவிர, வெளியில அப்படி நல்ல பிள்ளை மாதிரி லைட்டா அப்படி நடந்து கொள்வாரே தவிர, உள்ளுக்குள்ள அவர் வந்து பெரிதாக ரசிகர்களை இவர்களெல்லாம் கிட்ட நெருங்க விட்டது கிடையாது. அந் இதுல விஜய் அதுக்கும் ஒருபடி மேல. விஜயின் ரசிகர்கள் அவர் வீட்டில் காவல் காத்து கிடக்க வேண்டியதுதான். ஒரு நாளும் அவர்களை மனிதர்களாக கூட மதித்தது கிடையாது. விஜய் வீட்டின் காவலாளி கூட மிக ஏளனமாக கீழ்த்தரமாக திட்டித்தான் அனுப்புவார்.
நீங்க விஜயை பார்க்கறதுக்கு கட்சி ஆரம்பித்த காலம்லாம் விட்டுருங்க, அதுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே காத்து கிடப்பவர்களை ஒரு டைமிங்ல நான் உங்களை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டான எந்த ஒரு டைமிங்கும் கிடையாது. அவர்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கிடையவே கிடையாது. நான் நினைக்கும் போது படத்தை எடுப்பேன், படத்தை ரிலீஸ் பண்ணுவேன், பார்க்கறதுக்கு நீங்கள் வரணும். நான் கூப்பிடும்போது நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு நான் அறிவிப்பு கொடுத்தா நீங்கள் அங்கே வந்து ஒரு பொது அமைதியை சீர்குலைத்து அங்கே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். அவ்வளோதான் உங்களுக்கு இருக்கிற மரியாதையை தவிர என்னை நேரடியாக பக்கத்தில் இருந்து பார்ப்பதற்கோ பேசுவதற்கோ பக்கத்தில் இருந்து போட்டோ எடுப்பதற்கோ அனுமதி கிடையாது அப்படிங்கிற அளவில் தான் இவர் தன்னுடைய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களையே வைத்திருந்தார். அப்படிங்கிறதுனால தான் முப்பது வருஷத்துக்கு மேலாக அவருடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த இடத்துல துப்பாக்கி பிடிச்சி நெத்தியில வைக்கிற அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. விஜய்க்கு பாதுகாப்பு அப்படின்னு நாம நினைக்க முடியாது. கண்டிப்பாக இது விஜயை நெருங்குகிறவர்களுக்கு இருக்கிற ஆபத்து. நீங்க நான் எளிய மனிதன், நீங்க இவங்க என்ன சொல்றாங்க மீண்டும் மீண்டும் அப்படின்னா, உதயநிதியோ அல்லது திமுகவை பார்த்து இவர்கள் மன்னர்களின் பரம்பரையில், அதாவது குடும்பமாகவே இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த ஜனநாயக அமைப்பில் மக்கள் ஓட்டு போட்டுத்தான் இந்த இடத்துக்கு ஒரு மனிதன் வர முடியும். அந்த கட்சிக்குள் அவர்கள் அந்த முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள், அந்த குடும்பம் இருக்குதுங்கிறது அவர்களுடைய அந்த கட்சியில் அவர்கள் ஆற்றிய பணிக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமே தவிர, இவர்கள் சொல்லுகிற இந்த மன்னராட்சிங்கிறத மன்னராட்சி மட்டும் இல்லை, ஒரு பாசிஸ்டின் ஒரு சர்வாதிகாரியின் ஒரு நடைமுறை என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த விஜயினுடைய நடவடிக்கை இருக்கு. நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா மோடியினுடைய பாசிச செயல்பாடுகளையும் திமுக அரசினுடைய செயல்பாடுகளையும் எளிமையா அவரால் ஒப்பிட்டு பேச முடியும். பாசிசமாவது பாயாசமாவது அப்படின்னு பேசினார். இப்போ நீங்க ரெண்டையும் ஒப்பிடும்போது பாருங்க, உண்மையிலேயே மோடிக்கு சற்றும் குறையாத, மோடி கிட்டதான் எந்த ஒரு பத்திரிகையாளரோ வேற யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு பார்த்துக் கொள்வார். ஏன் ஜெயலலிதாவே அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை வைத்திருந்தார். அவர் ஜன்னலை திறக்கு திறந்து கீழே இறக்குனா மைக்கை கொண்டு போய் நீட்டி அவங்க பேட்டியை வாங்கி கொள்ளலாம். மற்றபடி இறங்கி பேட்டி கொடுப்பது, அவர்களை மனிதர்களாக மதிப்பது, இதெல்லாம் ஜெயலலிதாவுக்கு கிடையாது. அந்த அளவிற்கு கூட பேட்டி கொடுப்பதை மோடி செய்தது கிடையாது. இதுவரைக்கும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தது கிடையாது. வெகுஜன மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொன்னது கிடையாது. கிட்டத்தட்ட அதே மாதிரியான பாணியை தான் இந்த நபரும் பின்பற்றுகிறார். நீங்க வந்து இந்த நான் வந்து மதுரைக்கு வர்றேன் அப்படிங்கிற செய்தியை சென்னையில வச்சு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில கூட என்ன சொல்றாருன்னா, நான் என் வெளியே பார்த்து போறேன், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம் நான் வந்து வர்றேன், நீங்க வந்து கவனமா இருங்க, நீங்க வந்து ஒழுக்கமா இருங்கிறது ஒரு பக்கம். அல்லது இன்னொரு பக்கம் நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, இந்த பேட்டியை கொடுக்காமல் வந்திருந்தால், சத்தம் இல்லாம ஒரு விமானத்தில் ஏறி எந்த அறிவிப்பும் இல்லாமல் வந்துட்டு போயிருந்தால் அல்லது ஒரு கார்ல வந்துட்டு போயிருந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நக நடக்காமல் இருந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்வி வருது. அதாவது தான் வருகிறேன் என்பதை கூட்டத்தை கூட்டி முன்கூட்டியே அறிவித்து வர வைத்து அவங்க வந்தவங்களை எல்லாம் இந்த மாதிரி துப்பாக்கியால் மிரட்டுவது, அவர்கள் கூடுதலாக ஏதாவது ஒன்றை உடைச்சிக்கிட்டு, அதாவது ஒரு பக்கம் ரசிகர்கள் செய்கிற அத்துமீறல், இன்னொன்னு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களுடைய பாதுகாவலர்கள் செய்கிற அத்துமீறல், இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி இது முதல்ல கட்சியாவே இல்லை, ஒரு அடியாள் படையாக இருக்கிறது. ஒரு கட்டற்ற ஒரு தன்மையோடு மக்களுக்கு மக்களுடைய பொது அமைதியை சீர்குலைப்பதாக இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் வச்சு இந்த கூட்டத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசோட கடமை. ஆனால் அரசு அதை செய்யுமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு இருக்குது. ஏன்னா வலதுசாரி கூடாரத்துக்கு அப்படி ஒரு சொகுசு பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நாம ஏற்கனவே கடந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். ஜெயலலிதாவின் ஆட்சி காலமாக இருந்தால் இவர்களால் இவ்வளவு தெனாவட்டாக செய்திருக்க முடியாது, இயங்குவதற்கு முடியாது. ஆனால் நீங்க திமுக மாதிரியான ஒரு கட்சி, இந்த மாதிரியான பாசிஸ்டுகள், நீங்க முளைக்கும் போதே தெரியுது இல்லையா, ஒரு பாம்பு குட்டி பிறந்து விழும் போதே அதனுடைய விஷப்பல் வெளியில் தெரிவது மாதிரி இந்த ஜனநாயகத்துக்கு மக்கள் உணர்வுகளுக்கு முற்றிலும் விரோதமான ஒரு நடவடிக்கையை பின்பற்றுபவராகத்தான் இந்த விஜய் இருக்கிறார். அவருடைய கட்சிக்குள்ள எந்த ஜனநாயக பண்புமே கிடையாது. நீங்க பாருங்க, பெண்கள் பல பேர் கட்சியிலிருந்து போறாங்க. போறது மட்டும் இல்ல, நாங்கள் எவ்வளவோ முறை தலைமைக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறோம், நாங்கள் சொல்லுவது அவர்களுக்கு கேட்கிறதான்னு தெரியல. அதாவது எப்படி உள்ளுக்குள்ள கன்வே பண்றதுன்னு தெரியல. அதனால சமூக ஊடகங்களில் வெளியில வந்து நாங்க பேசுறோம், ஆனால் எங்களுடைய குரல் வெளியில் கேட்பதில்லை அப்படின்னு சொல்லி வெளியில் போகிற பெண்கள் பெரும்பாலும் அதை பேசுகிறார்கள். ஸோ எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, கட்சி உருவாவதற்கு முன்னாடியே கட்சியில் இருப்பவர்களுக்கு மரியாதை இல்லை, கட்சியில் இருக்கிறவர்கள் பார்ப்பதற்கு கூட உரிய அனுமதி இல்லை, பார்க்க வந்தா நெத்தியில தூக்கி துப்பாக்கி வைப்பீர்கள் என்றால் நீங்க இன்னும் அந்த சொகுசிலிருந்து அந்த பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியில் வருவதற்கு தயார் இல்லை. இப்படியெல்லாம் இல்லாமல் இருந்து கொண்டு மக்களை பிறர் அடக்கி ஒடுக்குகிறார்கள், பிறர் வந்து மன்னராட்சி செய்கிறார்கள்னு சொல்வதற்கு எந்த தகுதியும் விஜய்க்கு இல்லை. விஜய் முழுக்க முழுக்க ஒரு மன்னராகவும் ஒரு பாசிஸ்டாகவும் தன்னுடைய இயல்பிலேயே இருக்கிறார். அதுதான் அவருடைய பாதுகாவலர் வழியாக வெளிப்படுகிறது.